Aadhi Bharathi சீரியலில் one of the best episode வந்திருக்குன்னே சொல்லலாம். செம்ம எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பாரதி வந்து ஆதிக்கிட்ட வந்து நான் உங்களை வந்து தமிழை விட மனப்பூர்வமாக அதிகமாக உங்களை நான் விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி செம்ம எமோஷ்னலாக பேசுகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து கிட்ட வந்து அழகர் வந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல. ஏன்டா நீ வந்து இப்போல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப ஜாலியாக இருக்கே போல் அப்படின்னோடனே, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, டேய் சும்மா இரு, நீ வந்து சும்மா சும்மா பாரதியை வந்து பார்த்துக்கிட்டே இருக்க, அதை நான் வந்து நல்லா நோட் பண்ணுறேன், ஏன் உனக்கு அவங்கள பிடிச்சிருக்குன்னா சொல்லு, நான் வேணால் அவங்கக்கிட்ட வந்து பேசி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருட்டா, என்ன பேசுகிற நீ முதல்ல வந்து உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து வாழ்கிற வழியை பாரு அப்படின்னு அழகர்கிட்ட வந்து சொன்னோன்னே, எங்கடா அவள் வந்து எதுக்கெடுத்தாலும் வந்து கோவப்படுறா கோவப்படுறா அநியாயத்துக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா, அவகிட்டக்க போய் வந்து அன்பாக பேசி சமாளிக்க முடியும்லாம் எனக்கு தோணலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் அழகர் பேசிகிட்டு இருக்கப்போ பாரதி குறுக்க வந்தோடனே அழகரை வந்து பார்க்காம பாரதியை பார்த்தே வந்து ரொமான்டிக்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து கரெக்டாக அழகர் வந்து நோட் பண்ணிட்டு சொல்கிறாப்புல, இங்கே பாருடா இப்போயும் சொல்கிறேன், நீ கண் வந்து பாரதியை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கு, வேணும்னா சொல்லு, உனக்காக நான் அவங்கக்கிட்ட போய் பேசுகிறேன் அப்படின்னோடனே, நீ ஒன்றும் தேவை கிடையாது, நிச்சயமாக கூடி சீக்கிரம் வந்து என்னோடய மனைவி என்கிட்ட வந்து மகளோட வந்து சேருவா, அதுக்கப்புறமேட்டுக்கு யாருங்கிற விஷயத்த உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் தமிழ் வந்து பாரதி கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கம்மா நீ, ஆதியப்பா எவ்வளோ நல்லவர் தெரியுமா, நீ தான் வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க, என்னையும் சரி அப்பாவையும் கஷ்டப்படுத்துகிற, நீயும் ராத்திரி பூரா தூங்காமல் இருந்து அழுதுகிட்டு இருக்க, உனக்கு ஏன் வந்து இவ்வளோ கோவம் வருது, அவரை மன்னிச்சாதான் என்ன அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு தமிழ், என்ன வர வர ரொம்ப ஓவராக ஆதியப்பா ஆதியப்பான்னு சொல்லிகிட்டு இருக்க, அவர் என்ன செஞ்சாருன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னோடனே, நிச்சயமாக அவர் வந்து தப்பே பண்ணியிருக்க மாட்டார், அப்படியே அவர் நீ தப்பு பண்ணாருன்னு சொன்னாலுமே நான் அவரை வந்து மன்னிச்சிட்டேன், நீ ஏன் அவன் மன்னிக்கக்கூடாது, அவரை எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு தெரியுமா, அவரோட சேர்ந்து நம்ம 3 பேருமே கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னோன்னே கோவத்தில் வந்து பட்டுன்னு வந்து தமிழை அடிச்சிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ வந்து ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை நானும் போனால் போதுன்னு பார்த்தா நீ வந்து மன்னிக்க சொல்கிற லெவலுக்கு பெரிய மனுஷி ஆகிட்டியா, இதெல்லாம் பேசக்கூடாது, பேசாமல் படுத்து தூங்குற வழியை பாரு அப்படின்னு, போமா உன்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க தமிழ். உடனே வந்து தமிழை எழுப்பலான்னு பார்த்தா மனசு கேட்கல. பாரதி வந்து சரி கொஞ்சம் நேரம் கழித்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்குறாங்க. ராத்திரி டக்குன்னு எந்திரிச்சு பார்த்தா தமிழ் பக்கத்தில் படுத்துட்டு இருக்கவங்க வந்து காணும், எங்கடா காணுமே அப்படின்னு சொல்லிட்டு போய் வெளில வந்து தேடுறாங்க. தேடுறப்ப கரெக்டாக வந்து இந்த பக்கம் ஆண்டாள் வர்றாங்க. ஆமாம் தமிழை பார்த்தியா அப்படின்னு, நான் எங்கேயும் பார்க்கலையே, ஒருவேளை வெளியில் எங்கேயாவது போயிருப்பாளோ அப்படின்னு, சரி இரு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க பாரதி. பார்த்தா வந்து தமிழ் வந்து ஆதியோட தோளில் வந்து தூங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரின்ட்டு பாரதி வந்தோடனே தூங்க வச்சுட்டு இங்கே ஆதிக்கிட்ட வந்து பேச வராங்க. பாரதி, நான் சொல்கிறேன்னு தப்பான்னு வச்சுக்காத, தமிழ் வந்து திடீர்னு கதவை தட்டினால அவளுக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதான் நான் வந்து இங்கே தூங்க வச்சுட்டேன், தயவு செஞ்சு என்னை வந்து புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அது என்னை வந்து இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க? முதல்ல வந்து எனக்குன்னு அப்பா அம்மா இருந்தாங்க, அவங்களும் இப்போ கிடையாது எனக்காக. அதுக்கப்புறம் என்னோடய மாமனார் மாமியார் யாருமே வந்து இப்போ என் கூட இல்லை. எனக்குன்னு இருக்கிற இப்போ ஒரே தான் என்னோடய பொண்ணு மட்டும்தான். அவளையும் தயவு செஞ்சு என்கிட்ட இருந்து பிரிச்சிடாத அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாங்க பாரதி ஆதியை பார்த்து. என்ன பாரதி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் என்ன வேணும்ன்ட்டா வந்து செய்கிறேன்? நீங்கள் வந்து என்னை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்களே. நான் வந்து உங்களுக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்தேன் தெரியுமா, இனிமேல் உங்ககிட்ட வந்து வாழ்க்கையில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படி தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தோட என்னால் முடியல. ஆனால் தமிழ்கிட்ட வந்து என்னால் பேசாமல் இருக்க முடியல. உங்களுக்கு தெரியும் இல்லை தமிழ் மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன்னு. நீங்கள் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்களா? எனக்கு நீங்கள் மன்னிக்க வேண்டாம், தமிழுக்காக வந்து என்னை வந்து தயவு செஞ்சு ஒரே ஒரு தடவை மன்னிக்கலாம்ல அப்படின்னு கேட்டோன்னே, நீங்கள் வந்து ஈஸியாக சொல்லிடுறீங்க ஆதி, தமிழுக்காக வந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு. எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து நீங்கள் எனக்காக ஏன் பண்ணீங்க? நான் உங்கள் மேலே எவ்வளோ அன்பு வச்சேன் தெரியுமா? உங்களுக்காவது வந்து என்னோட தமிழ் தான் பாசம் அதிகங்கிறீங்க. ஆனால் எனக்கு அப்படி இல்லை தெரியுமா? நான் உங்களை தான் வந்து மனப்பூர்வமாக அதிகமாக வந்து விரும்பினேன். என் தமிழுக்கு உங்களுக்கு அப்புறம் தான் நான் தமிழுக்கே வந்து எனக்கு பிடிக்கும். ஆனால் அப்படி இருந்து என் மனசை வந்து நீங்கள் ஏன் இப்படி வந்து கஷ்டப்படுத்தி காயப்படுத்துனீங்க சொல்லுங்கள்? எனக்கு ஏன் வந்து என்னை ஏமாத்துனீங்க? நான் என்ன தப்பு செஞ்சேன் உங்கள் மேலே வச்சுருந்த காதலை தவிர அப்படின்னு சொன்னோன்னே ஆதி வந்து எமோஷ்னல் ஆகி அழ ஆரம்பிச்சிடறாங்க. பாரதியை சமாதானப்படுத்தலான்ட்டு தொடலான்ட்டு வராங்க. பாரதி வந்து தொடாதீங்க தயவு செஞ்சு, இனி இப்போ எனக்காக ஒரு விஷயம் செய்யுங்க, தயவு செஞ்சு தமிழ்கிட்ட வந்து தொந்தரவு பண்ணாமல் என்னையும் வந்து நிம்மதியாக வாழ விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து தூக்கிட்டு தோளில் போட்டு தூங்க வச்சுட்டு புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன், என்னை கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எமோஷ்னலாக போகிறாங்க. ஆதி அழுகுறாங்க. அதோட முடியுது எபிசோட்.